எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 நாள் கண்டினியூவாக வீடியோ போட்டோங்க, சரிங்களா? கேப் விட்டு. அதனால் இந்த மாதத்தோடைய ஆறாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். செப்டம்பர் மந்தோடைய ஆறாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 028க்கு 028 802, சரிங்களா? 098 097 029 128 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலும் 02 08 2 எடுத்து கொடுத்தோம். இந்த மாதத்தோடைய சூப்பர் வின்னிங் ஒரு mass winning ABC full winning வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய ஆறாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எப்படி வின்னிங் வந்தது, எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, சரிங்களா? இந்த 0 அப்படின்ற விஷயத்த நம்ம guessing வீடியோலேயே சொல்லியிருக்கோம், சரிங்களா? 0 வந்துகிட்டே இருக்குங்க, அதுவும் ஏ போர்ட்லேயே வருதுங்க, கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பிசியில் கொடுத்துருக்கேன், ஆனால் ஏ போர்டில் தான் 0 வருதுன்னு 3D number வரும்போது சொல்லியிருந்தேங்க. guessing வீடியோ தெளிவாகவும் கரெக்டாகவும் பார்த்துருந்தா இன்றைக்கி சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 8, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங். இதே தான் ஆல் போர்டுன்னு நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 0 28 802 0 98 0 29 128, சரிங்களா? 728, இந்த மாதிரி நான் நிறைய நம்பர் கொடுத்துருக்கேங்க. அந்த 0 28 0 2க்கும் 0 8க்கும் அந்த மாதிரி வர மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 0 2 0 8 2 8 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதத்துடைய ஆறாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுப்போம். இந்த மாதத்துடைய ஆறாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். திருடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. 0 28க்கு 0 28 அப்படியே கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing எடுத்து பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாக எடுத்து கொடுப்போம். இப்போயே ஓப்பன் போஸ்ட்லாம் பாருங்கள், 2:30 மணிக்கே போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய எம்சி guessing இதுதாங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ப்ளூவில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 028, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மேலே 0 20 கொடுத்துருப்போம்.
ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0 2 0 8 2 8 இந்த மாதிரி சூப்பர் நம்பர்ஸ் கொடுத்துருப்போம். அப்புறம் விடுபட்ட நம்பர்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் நம்ம 0 2 0 8 இல்லாமல் எந்த நம்பருமே நம்ம கொடுக்கலைங்க, எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதே இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஃபஸ்ட்டு நம்பரே வின்னிங் வந்திருக்குங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்த நம்பரே வின்னிங் வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணமாக தான். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் அது பின்னாடி காமிக்கிறேங்க. ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, இந்த மிஷின் நம்பர் guessing MC கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சொல்லிகிட்டே தாங்க இருக்கும், சொல்லி வச்சு தாங்க தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த 6 வின்னிங்குமே நம்ம சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கெலாம் நம்ம கரெக்டாகவே சொன்னாங்க, ஏ போர்டில் 0 தாங்க வரும், அப்படி தான் வருது. நான் பிசியில் கொடுத்துருக்கேன், 0 அதில் தாங்க வரும். 2 8 அங்கே நம்ம நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அது மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இது எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்பரே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 128 கொடுத்துருப்போம். 0 8 0 6 728 எல்லாமே உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கோம், சரிங்களா? 0 29. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதுலேருந்து தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் கொடுத்த நம்பர் அதில் போட்டிருந்தா நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். நான் உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? Free guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஒரு ஃப்ரீ ஆஃப் ஒரு விஷயம் தாங்க. ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான், கஷ்டப்படாமல் ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப கீழே லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மினிமம் ஒரு 1000 மெம்பர்ஸாவது பார்த்தா தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ கூட கம்மியாக தாங்க இருக்கும். வேணால் நீங்கள் போய் guessing வீடியோவில் போய் பாருங்கள், மீண்டும் பாருங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இப்போ வின்னிங் திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு 7-8 நாள் நம்ம வீடியோ போடலைங்க, 2 நாள் இப்போ தான் போட்டுட்ருக்கோம். உடனே வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு நல்ல ஒரு வின்னிங் வரும். ரெகுலராக உங்களுக்கு வின்னிங் வேணால் நம்மளை லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 8, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் இதே நம்பர் தாங்க வீடியோலையும் கொடுத்துருக்கோம். மிஸ் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பர்ஸில் 0 28 ஒரு 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் இந்த மாதத்தோட 6வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. அப்புறம் 802, 098, 029, 128, 728, இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 02, 08, 28 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதம் செப்டம்பர் மாதத்துடைய ஆறாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.